ஆவிகளின் இடமாய் இல்லாதபடி ஆவியானவரின் இல்லமாகுவோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆவிகளின் இடமாய் இல்லாதபடி ஆவியானவருடைய இல்லமாய் மாறுவோம். தீய ஆவிகளின் இடமாய் இல்லாதபடி ஆவியானவருடைய இல்லமாய் மாறுவோம். ஆம் தகப்பனே, அதற்கு தான் இன்றைய நாட்டில் வாசிக்கப்பட்ட மார்க் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 20 முதல் உள்ள வசனத்தில் அந்த பேய்கள் பன்றிகளுக்கு போகும்படி இறைஞ்சுகின்றன. இயேசுவும் கட்டளையிடுகிறார். எல்லா பேய்களும் 2000க்கு மேலே இருக்குது. எல்லா பேய்களும் பன்றிகளுக்கு நுழைந்தவுடன் கொஞ்சம் கூட இல்லை, பன்றிகள் கொஞ்சம் கூட தன்னிடத்தில் அந்த தீய ஆவிகளை வைத்துக் கொள்ளவில்லை. அப்படி எல்லா பன்றிகளும் கடலில் விழுந்து மாய்ந்தன. மாய்ந்த பிறகு அந்த தீய ஆவிட்டு இது பன்றியை விட்டு வெளியேறின. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆறு அறிவற்ற ஆன்மாவற்ற பன்றியானது தனக்குள் தீய ஆவியை வைத்துக் கொள்ளவில்லை. இந்த மனிதனோ பல காலம் 2000க்கு மேலான பேய்களை வைத்திருந்தான். அதனால தான் நம்ம சொல்லுகிறோம், நாம் ஆவிகளின் தீய ஆவிகளின் இடமாய் இல்லாதபடி ஆவியானுடைய இல்லமாய் மாற வேண்டும். கடவுளுடைய வார்த்தையை கேட்க வேண்டும். அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். அந்த வார்த்தையினால் வருகிற விசுவாசத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த விசுவாசம் நமக்கு பெற்றுத்தருகிற பெந்தகோஸ்தை அனுபவத்தை தருகிற பரிசுத்தாவியை நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது இந்த உடல் கடவுளுடைய ஆலயமாய் மாறும், ஆவியானவர் தங்குவார். இந்த அனுபவம் இல்லை என்று சொன்னால் இந்த உடல் வேறொரு இடமாய் மாறி தீய ஆவிகள் தங்குவதற்கு அது ஏதுவாய் மாறும். ஆகவே நாம் ஆவிகளின் இடமாய் இல்லாதபடி ஆவியானுடைய ஆலயமாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.